ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பாகற்காய் பொரியல் பண்ணுவோம். அதுக்கு கால் கிலோ பாகற்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கடாயில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அது பொரிஞ்சதும் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ நல்லா வதக்கிக்கிடலாம். ஓரளவு நல்லா வதங்கவும் நறுக்கி வச்ச பாவக்காவை அப்படியே உள்ளே தட்டிடலாம். இப்போது அதுக்கு தகுந்த உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிடுவோம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தண்ணி எதுவும் ஊற்றுனோம்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு செகண்ட் இப்போ அந்த எண்ணெயிலே வேகட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஊற்றாமல் தண்ணி லைட்டாக தெளித்து மட்டும் விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து விட்டுட்டு இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை. நல்லா வதங்கிருச்சு. இப்போது தேங்காய் திருவல் எடுத்து கடைசியாக அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவும் ஊற்றாமல் தண்ணி தெளித்து நல்லா அஞ்சு நிமிஷம் கூடவே எடுத்து கிளறி விட்டுகிட்டே இருந்தோம்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.